அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் நூற்று எண்பத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஐந்து ஏழு இருபது இருபத்தி நான்கு வெள்ளி. ரியத்தியில் உள்ள அருள்பணியாளர் ஒருவரின் திராட்சை தோட்டத்தில் புனித புனித பிரான்சிஸ் தங்கியிருந்தபோது அவரை பார்க்க வந்தவர்களால் தோட்டம் மிதிப்பட்டு நிர்மூலமாக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு அதனோடு கூட திராட்சை பழங்களும் களவாடப்பட்டன, சூறையாடப்பட்டன. புனித பிரான்சிஸ் அந்த தோட்டத்திற்காக இறைவேண்டல் செய்து மன்றாடியதால் வழக்கத்திற்கு மாறாக திராட்சை தோட்டம் நூறு மடங்காகவும் அறுபது மடங்காகவும் முப்பது மடங்காகவும் அதிக அதிகமாக பலன் கொடுத்தது. புனித பிரான்சிஸ் இறந்த பின்னும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்படுவார் என கடவுளால் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அசிசியாரின் அர்த்தமிகு அருள் வாழ்வு. வாழ்வின் சவால்கள் உன்னை தடுத்து நிறுத்துவதற்கானவை அல்ல. உண்மையில் அவை உனக்கு பணி செய்கின்றன, சேவை செய்கின்றன. நீர் யார் என்பதை கண்டுகொள்ள அவை உனக்கு உதவுகின்றன. ஏனெனில் நீ அவற்றை வெற்றி கொள்ளும்போது நீ இன்னும் பெரிய சவால்களை பின்தொடர அவை உனக்கு உதவுகின்றன. அதன் வாயிலாக அவை உனக்கு மாபெரும் வளர்ச்சியை கொடுக்கின்றன, முன்னேற்றத்தை தருகின்றன. நீ குழந்தையாக இருந்த நேரத்தில் தவழத் துவங்கிய போது உன் அம்மா உனக்கு முன்னால் சற்று தள்ளி ஒரு பொம்மையை வைத்தார். நீ அதை எட்ட வேண்டும், தொட வேண்டும் என்ற சவாலை அவர் உனக்கு கொடுத்தார். அதை உன் கை தொட இருந்த ஒவ்வொரு முறையும் அவர் அதை உன்னிடமிருந்து இன்னும் சற்று தள்ளி வைப்பார். என் வளர்ச்சிக்கு ஊக்கியாக இருந்த அவரது செயல் கொடுமையானதா அல்லது அன்பின் வெளிப்பாடா?
நீ முதன் முதலில் உன் சிறிய பாதங்களை எடுத்து வைத்து நடந்தபோது உன் அம்மா எப்போதும் உன்னிடமிருந்து சற்று தள்ளி நின்று கொண்டு தன்னை வந்து தொடும்படி உனக்கு சவால் விடுவார். சில சமயங்களில் நீ கீழே விழுந்து உன்னை காயப்படுத்தி கொண்டதென்னவோ உண்மை. ஆனால் அது வளர்ச்சியின் ஓர் அங்கம் அல்லவா? அதேபோல் இறைவன் தனது மிக பிரியமான படைப்பான மனிதனுக்கு தன்னிடமுள்ள ஆற்றல்களை அவன் கண்டு கொள்வதற்காக எப்போதும் சவால் விடுகிறது. அசிசியாரை சவாலை சந்தித்து வெற்றி கொண்டவர். சவாலே சமாளி, இறைவன் உன்னோடு, இயற்கையும் உன்னோடு. நாளை சந்திப்போம்.